ஆசிரமம் எனக்கு தெரியலைங்க, மன்னிச்சுக்கோங்க.
நல்லது. கடியர் அன்பு சகோதரர் கடியர் ராஜசேகர் அவர்கள் விழாவை துவங்க ஆரம்பிங்க. எல்லாரும் வரிசையாக பேசணும். நம்ம இறுதியில் பேசிக்கலாம். இறுதி வரைக்கும் இருப்பீங்களா இல்லை பட்டம் வாங்கணும்னு போயிடுவீங்களா?
ஐயா 2 நாளைக்கு இருப்பாங்கய்யா.
இல்லை இல்லை, பட்டம் வாங்கணும்னு பட்டம் பறந்துருப்பான்னு அப்புறம் பட்டம் விடக்கூடாது.
ஐயா இங்கே இருங்க. இப்போ இந்த விழா என்னைக்கு ஏன் ஆரம்பித்தோம் தெரியுமா? நம்ம இப்போ பாரம்பரியத்தில் படிக்கிற மாணவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்னைக்கு சனிக்கிழமை ரோஹிணி நட்சத்திரம். அந்த இதனுடைய காரணத்துக்காக தான் இன்னைக்கு விழாவே ஆரம்பித்தது. ஏன் அதை ஆரம்பித்தோம்னா, அன்னைக்கு தங்கம், வெள்ளி, வைரம் இப்படி என்ன பொருள் வாங்கினாலும் பன்மடங்கு சேரும். அப்போ ஜோதிடத்தினுடைய சுவையை தெரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பன்மடங்கு கிடைக்கும். அதனால தான் இன்றைக்கி ஜோதிட மாநாடு ஆரம்பித்தோம். எல்லாருக்கும் பன்மடங்கு பெருகணும் அப்படின்றதுக்காண்டி. அத்தோடு விட முடியுமா? முதல் முதலாக வெள்ளிக்காயினும் தங்க காயினும் கொடுக்க போகிறோம். முதல்ல துவக்கி வைக்கிறது ஓமை அவர்கள். விக்னேஷ் தம்பதிகள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே தாமதமாக வந்தாலும் உங்களுக்கு வெள்ளிக்காயின் உண்டு. முதல் வெள்ளிக்காயினா ஓமையா கையில் கொடுத்து துவக்கி வைக்குமாறு அன்போடு அழைக்கிறோம். பல்லாண்டு பெருக வேண்டும், 16 செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ வேண்டும்.
யாருக்கு யாரு கொடுக்கணும்? யாரு கொடுக்கணும் இந்த வெள்ளி?
உங்களுக்கு இங்கே உங்களுக்கு முத முத உங்கள்கிட்ட ஐயா குருகிட்ட ரோஹிணிகிட்ட கொடுத்தோம்னா தான் எங்களுக்கு நிறைய கிடைக்கும்.
எனக்கா? சந்தோஷம்.
அவங்க ரோஹிணி இங்கே பாருங்க, எனக்கு இப்போ நசரம் மறந்துருச்சு.
அப்படியா?
இன்னைக்கு ரோஹிணி நசரம் ஏன் ஓமையா போட்டு புழிஞ்சு எடுத்து வந்தே ஆகணும்னு சொன்னேன்னா, இன்னைக்கு ரோஹிணி கையால் வாங்கினாத்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அதனால் ஐயாட்ட கையில் அப்படியே கொடுத்து வாங்குங்க, அப்படியே கொடுத்து வாங்குங்க.
இன்றைக்கு எதுக்காக இந்த வெள்ளிக்காசு தங்க காசு கொடுக்குதுன்னு கடைசியில் நான் சொல்ல வருவேன். நீங்கள் அப்படியே காசு வாங்கி வச்சுக்கிட்டு இது இன்னொரு தடவை இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வரணும்னா 30 வருஷம் ஆனால் தான் வரும். வந்தாலும் அந்த மாதிரி வரும், வராம போனாலும் போகும். அது 30 வருஷத்துக்கு பிறகு. அப்போ இந்த வெள்ளி காசு தங்க காசோட மகிமை என்னன்னு கடைசியில் சொல்லுவேன் உங்களுக்கு. அதே மாதிரி கேட்டவங்க யாரும் இன்னொருத்தருக்கு போய் சொல்லக்கூடாது. ஏன்னா அது இங்கே வந்தவங்களுக்கு தான் அந்த பிராப்தம். இன்னொருத்தருக்கு போய் சொன்னீங்கன்னா உங்கள் அதிர்ஷ்டம் அப்படியே அவங்க கிட்ட போயிடும். தெரியுமா உங்களுக்கு? வீட்டில் பொண்ணை கட்டி கொடுத்தா 2 மோதிரம் போட்டு அனுப்பணும். ஒரு மோதிரத்தை கழட்டி வீட்டில் வச்சுக்கிட்டு ஒரு மோதிரத்தை போட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு அனுப்பணும். தெரியுமா உங்களுக்கு? அதுக்கு இல்லைன்னா இங்கே பிறந்த வீட்டில் இருந்ததெல்லாம் கொண்டுக்கிட்டு போயிடும்.
இல்லையா? அது மாதிரி இதோட எதனால இந்த வெள்ளிக்காய் தங்க காசு இன்னைக்கு கொடுக்குறோம், இன்னைக்கு ஏன் இந்த பட்டம் கொடுக்கறதுனால இன்னைக்கு வகுத்தது, இந்த நாளை பற்றி கடைசியில் சொல்லுவேன் உங்களுக்கு. நீங்கள் எப்படி வேணா சிந்திச்சு பாருங்க, சொல்ல முடியுமான்னு சொன்னீங்கன்னா அதுக்கு ஒரு தனி பரிசு நான் கொடுப்பேன். எல்லாரும்
ஆரம்பிங்க. கொடுக்குற மாதிரி வாங்க.
எல்லாருக்கும் கொடுக்கணும்ல, அவங்க வந்து வாங்கிக்குவாங்களா?
ஆ ஆமாம், இல்லைங்க லைனாக போயிட்டுங்க. எல்லாம் வந்தால் டைம் ஆயிரும்.
லைனாக போய்
ஆமாம் ஐயா கொடுத்துட்டியா? ஆ கொடுங்க. பார்த்தாங்க, எல்லா செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணும் ஐயா.
ஆயுஷ்
அதுக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்ல ஆசீர்வாதம், நல்ல பொறுமையாக.
நல்லா நல்லா
இங்கே வா, இங்கே இருப்பா, இங்கே வா
என்ன எதிர்பார்த்து இதை செய்கிறீங்களோ அந்த காரியம் நிறைவேறும்.
தம்பி. டேய் நல்ல பிள்ளை, வாடா வாடா. ரெண்டு பேரும் சேர்ந்து ஐயா கிட்ட ஆசீர்வாதம்.
ஆயுஷ்மான் பவதி மங்களாண்டம் வந்து காசு
இங்கே வா, அப்படியே மேடையில் இருந்து இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணிக்க.
எதிர்பார்த்த காரியம் நடந்தால் சந்தோஷம் தானே, அதுதான் கவலை இல்லையா?
ஆமாம் ஆமாம்
வரவே இல்லை.
ஐயா உட்காரு.
சொல்றது இருந்து புரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ கொடுங்க. மேடையில் அப்படியே உட்காருங்க. இப்போது எல்லாருக்குமே வெள்ளிக்காயின் வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் அவங்கவுங்க இடத்துல மட்டும் உட்காந்து வாங்கிக்கோங்க. இப்போ வந்து மகாலட்சுமி மேடம் அந்த பேர் சொன்னீங்கன்னா பரவாயில்ல. அந்த வாஸ்து வந்து குழிக்கலக்கம் எடுத்தீங்க இல்லையா, அவங்க மட்டும் அப்படியே லைன் ஆவாங்க. ஒரு 10 நிமிஷம் அப்புறம் நம்ம ஸ்பீச் ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நல்ல நேரத்தில் எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம். ரைட்டா? வாஸ்து அந்த 10-11 பேர் குழிக்கணக்கு எடுத்தீங்களா கஷ்டப்பட்டு ஒரு மாசமா, அவங்க மட்டும் மேடைக்கு வருவோம்.
Saravanan sir Vellore,
Saravanan Vellore,
Swetha,
Swetha, Mahesh Bharath, Anand, Yuvaraj, Aarthi, Rangasamy, Sivapriya,
Mahesh Bharath, Anand, Yuvaraj, Aarthi, Rangasamy, Sivapriya, Vijayakumar Cuddalore.
Vijayakumar Cuddalore.
ஆ.
அவ்வளோதான். இவங்களுக்கு இப்போ தங்க காயின் கொடுக்க போகிறோம். ரைட்டா? நான் என்றைக்குமே ஒரு விஷயம் சொன்னேன்னா அதுக்குள்ள காரணம் இருக்கும். இந்த பக்கம் எத்தனை பக்கம் வந்திருக்கு தெரியுமா யாருக்காவது? வாஸ்து நம்ம பிடிஎஃப் தயார் பண்ணோம்ல, 5000 பக்கம் வந்திருக்குது வாஸ்து புக்கு. அப்போ 5000 புக்கு வந்திருக்குனாக்கா அதை எத்தனை பேர் உழைச்சிருப்பாங்க, அந்த உழைப்புக்கு பின்னாடி இவங்கெல்லாம் இருக்காங்க. அதனால் மேடையில் ஓமைய கையிலேயே அவங்களுக்கு தங்க காயின் வழங்கப்படுகிறது.
ஏன்னா வயசுல மூத்தவங்க போங்க.
இந்த கதையெல்லாம் வேண்டாம். முதல்ல சின்ன பொண்ணுக்கு தான் கொடுக்கணும் மெத்தைய. போ.
இந்த காசு வாங்கினவங்க எல்லாம் இந்த காசு இன்னைக்கு எதுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு கேட்போம் கடைசியில். அப்போதான் அந்த காசோட மகிமை என்னன்னு தெரியும். அதோட விலை கம்மி தான். நாக்கடையில் போய் மங்கிலியை வாங்கினா எவ்வளோ இருக்கும்? நாக்கடையில் போய் மாங்கல்யம் வாங்கினா எவ்வளோ இருக்கும்? ஆனால் அது ஒரு பொண்ணு கழுத்தில் கட்டிட்டா எவ்வளோ இருக்கும்? அந்த மாதிரி இந்த காசு இன்னைக்கு கொடுக்கறதுடைய காரணம் என்ன அப்படிங்கிறத கடைசியில் சொல்லுவோம். எல்லாரும் பேசி முடிச்ச பிறகு அப்போ தெரிஞ்சுக்கிறீங்க இப்படி ஒரு அற்புதம் இருக்குதான்.
சிவிபிரியா வரல. இன்ஜினியர் யாரோ ஒருத்தர்.
மொத்தம் எத்தனை பேர் மேம்?
கடலூர் விஜயகுமார் அவரு வரல.
மொத்தம் எத்தனை பேர்?
இந்த முதல் காசு கொடுத்தாரு எங்க அவரு? ஒரு பையனை கொண்டாந்தாரு.
ஒவ்வொருத்தரும் ஃபீல் ஆயிட்டாங்களா? வேற ஆளுங்க.
கடைசின்னு சொல்லிட்டோம். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லு. என்ன பர்பஸ்க்காக இது செய்யறீங்க?
பர்பஸ் வந்து ஐயா கொடுக்க சொன்னாங்க.
ஐயா சொன்ன காரணம் கேட்காம கொடுத்தீங்கல்ல, அதுதான் நல்லது. அந்த விளக்குல ஒரு காசு போடுங்க. போட்டுட்டு போகும்போது கரெக்டாக வாங்கிட்டு போங்க.
சரி.
விளக்குக்கு தீபலட்சுமின்னு பேர். வீட்டில் விளக்கேற்றும் போது கூட விளக்குன்னு ஒரு காசு போட்டு எடுத்து வீட்டில் வைக்கணும். நான் டிவியில் பல வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன். தீபலட்சுமி அட்சய திருதியைக்கு தங்கம் வாங்குறது நான் தான் சொன்னேன். விளக்கில் தீபம் எண்ணெய்க்குள்ள போட்டுடுறோம். குரு சொல்லி அவர் சொன்னதுனால தானே செய்கிறீங்க. அவருக்கு ஒன்றும் உங்களுக்கு ஒன்றும் சாயந்தரம் போகும்போது எடுத்துக்கணும். அது வீட்டில் இருந்தால் செல்வம் குறையவே குறையாது. அதெல்லாம் பின்னால் கடைசியில் சொல்லுவோம் என்னென்னு. இப்போ எல்லாரும் பேச முடிச்ச விட கடைசியில் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு.
சரி.
சார், இந்த மோதிரம் ஐயாக்கு நீங்கள் போட்டு வாங்க. இது ஒரு அபூர்வமான மோதிரம்.
தாராளம்.
என்ன விஷயம்
அது
என்ன சொல்லுங்க
இது ஆக்சுவலாக வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, சுறா மீன் இருக்குல்ல சார், சுறா மீன் இருக்குல்ல சார், அதோடைய மூளையில் ஒரு
சொல்றாம்பி.
மச்சக்கல்.
மச்சக்கல் சார். இந்த மோதிரம் வந்து ஒரு 1,00,000 மீன் வெட்டினா தான் ஏதாவது ஒரு மீனில் இருக்கும். ஒரு அபூர்வம். இது வந்து பிரசனத்துக்கு வந்து ரொம்ப விசேஷமான விஷயம். கேரளாலாம் மேக்ஸிமம் போட்டிருக்காங்க. அது நமக்கு கிடச்சிது. அது ஐயாக்குன்னு சொல்லி
தாராளமாக.
ஐயா அருள் பிரகாசம் ஐயா சிவ.